இன்றைய மன்னா சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழாவது வசனம். சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழு. நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். தாவீது ஒரு விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி இந்த பாடலை பாடுகிறார். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். தாவீதின் விசுவாசத்தின்படியே கர்த்தர் தாவீதோட கூக்குரலை கேட்டருளினார், தாவீதுக்கு உதவி செய்தார். இந்த சங்கீதம் எண்பத்தி ஆறு முழுவதும் வாசித்து பாருங்க. கர்த்தர் எப்படி தாவீதுடைய ஜெபத்தை கேட்கிறார், தாவீது கர்த்தரிடத்தில் எப்படி முறையிடுகிறார் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம், உங்களுடைய முறையிடுதலை அவர் கேட்கிறார், உங்களுடைய கூப்பிடுதலை கேட்கிறார். இந்த விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் பதிலளிப்பார். தாவீது விசுவாசத்தோடு சொல்கிறார், நீர் என்னை கேட்டருளுவீர். உங்களை கேட்டருளுகிற தேவன், உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், உங்களுக்கு அருள் செய்கிற தேவன், உங்களுக்கு பதில் தருகிற தேவன், உதவி செய்கிற தேவன் இன்றைக்கு உங்க ஜெபத்தை கேட்கிறார். அதுல சந்தேகப்படாதீங்க. உங்க ஜெபத்து நிமித்தம் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யுங்க. அவங்க ஜெபத்துக்கு நீர் பதில் கொண்டு வர போகிறக்காக ஸ்தோத்திரம். தாவீதின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தவர் எங்களுடைய ஜெபத்துக்கும் பதில் தருவீராக. அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை கேட்டருள்வார். ஆமென்.